சிவனை போன்று பிறைசூடி காட்சி தரும் தலைச்சங்க நான்மதிய பெருமாள். அதாவது பார்த்திங்கன்னா தலைச்சங்க காடு நான்மதிய பெருமாள் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோவிலாகத்தான் இருக்கிறது. திருமங்கை ஆழ்வாரால் வந்த மங்களாசனம் செய்யப்பட்ட ஒரு சிறப்பு பெற்ற கோவில்னு கூட சொல்லலாம். தலைச்சங்க நான்மதியம் எனப்படும் இந்த கோவில் பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் வந்து 25வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. அதாவது தலைச்சங்க நான்மதிய துள்ளான், தலைச்சங்க பெருமாள் என்றும் உற்சவ வெண்சுடர் பெருமாள் என்றும் வந்து திருப்பெயர்களால் வந்து காணப்படுகிறாராம். தாயார் தலைச்சங்க நாச்சியார் செங்கமலவள்ளி சௌந்தரவள்ளி எனும் பெயருடைய ஆளும் வந்து இங்குள்ள தீர்த்தம் சங்கு தீர்த்தம் என அழைக்கப்படுகிறதாம். இது கோவிலுக்கு எதிரில் அமைந்துள்ள பெருமாள் நின்ற திருக்கோலத்துல வந்து கிழக்கு திசை நோக்கி காணப்படுகிறாராம். தலமரம் அதாவது பரசு இங்குள்ள விமானம் சந்திர விமானம் என அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பெருமாள் கையில வந்து சங்குடன் காட்சி தருவது வந்து இந்த தலத்திற்கு இந்த பெயர் வர காரணமாக அமைந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பூம்புகாரில் இருந்து கொண்டு வரும் அழகான சங்குகளை விற்பனை செய்யும் இடமாக இருந்ததாகவும் புரச மரங்கள் வளர்ந்து காடு போல் இருந்ததால் தான் இந்த இடத்திற்கு வந்து தலைச்சங்க காடு என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. சந்திரன் தன்னுடைய சாபம் தீர இந்த குளத்துல நீராடி சாபம் தீர்ந்ததால் வந்து இந்த குளத்திற்கு வந்து சந்திர புஷ்கரணி என்று பெயராம். சந்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த குளத்துல நீராடி பெருமாளை வேண்டி நிற்க வந்து சந்திர தோஷம் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. காவேரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தத்துல பௌர்ணமியில வந்து நீராடுவது மிகவும் வந்து விசேஷமாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சங்கு தீர்த்தத்துல வந்து நீராடி பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட வந்து நாள்பட்ட சரும நோய்கள் மற்றது வந்து மன அழுத்தம் போன்ற தொல்லைகள்ல இருந்து விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் சிவனை போன்று பிறை சூடி காட்சி தருவது வந்து சிறப்பாக இருக்கிறதாம். இதனால் இவர் வந்து நான்மதிய பெருமாள் என்றும் வந்து சந்திர சாபகர் என்றும் வந்து அழைக்கப்படுகிறாராம். பெருமாள் கையில வந்து சங்குடன் காட்சி தருவதும் இந்த தலத்துல வந்து பெருமாள், சந்திரன், தேவர்கள் ஆகியோர் வந்து தரிசித்துள்ளதாகவும் வந்து சந்திர தோஷம் உள்ளவர்கள் பரிகாரம் செய்ய இது ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் போற்றப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து தலைச்சங்க நான்மதிய பெருமாள் கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.